தமிழக வெற்றி கழகத்தின் முதலாவது மாநில மாநாட்டை நடத்துவது தொடர்பாக சேலத்தில் ஆய்வு நடைபெற்றுள்ளது. நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகம் 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட உள்ளதால் கட்சியை பலப்படுத்தும் பணி நடைபெற்று வருகிறது. முன்னதாக தமிழக வெற்றி கழகத்தின் முதலாவது மாநில மாநாட்டை நடத்த தமிழகம் முழுவதும் பல்வேறு இடங்களில் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்நிலையில் சேலம் மாவட்டம் கெஜல் நாயக்கன்பட்டி பகுதியில் மாநாடு நடத்துவது தொடர்பாக ஆய்வு செய்யும் பணி நடைபெற்றது. தமிழக வெற்றி கழகத்தின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் நேரடியாக வருகை தந்து இடத்தை ஆய்வு செய்தார். தமிழக வெற்றி கழகத்தின் முதலாவது மாநில மாநாட்டை சேலத்தில் செப்டம்பர் மாதத்தில் நடத்த அதிக வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. பிரதமர் மோடி, முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா, மறைந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்த் உள்ளிட்டோர் இந்த பகுதியில் பிரம்மாண்ட மாநாடுகளை நடத்தியது குறிப்பிடத்தக்கது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.